சாப்பாடு பந்தியில் நடந்த செம காமெடியான ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். கொலை பசியோட வந்து ஒரு திருமண வரவேற்பு பந்தியில வந்து சாப்பிட்டவர் தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து அவருக்கு நடந்த அனுபவத்தை பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அது இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு வருது. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் பேப்பர் ரோலை உருட்டினார்கள். பின்பு இலைகளை முன்னே வைத்து சென்றார்கள். கால் மணி நேரத்துக்கு பிறகுதான் தண்ணீர் மட்டும் வைத்தார்கள். முதல் பந்தியை ஆரம்பிக்கவில்லை. அதற்குள் தீநகர் போன்று கூட்டம் நெறிய ஆரம்பித்தது. நான் ஒரு வரிசையில் அமர்ந்திருந்தேன். காத்திருப்பவர்கள் எனக்கு பின்னால் வந்து நிற்க ஆரம்பித்தார்கள். வெறும் இலையை எம்மா நேரம்தான் உட்கார்ந்து பார்த்துக்கிறது, சோத்த போடுங்கடா என்று பெருசு ஒன்று ஆரம்பித்து வைத்தது. குலாப் ஜாமும் வெங்காய பச்சடி உருளைக்கிழங்கு சிப்ஸ் வைத்து அடுத்த நொடியிலேயே கபலீகரம் செய்தேன். என்னுடைய வரிசையில் கடைசி ஆள் வரை வைத்துவிட்டு திரும்பிய வெங்காய பச்சடிக்காரன் என்னை பார்த்து பச்சடியை கூடவா என்று மனதில் நினைத்தது அவன் முகத்தில் தெரிந்தது. அடுத்தடுத்து சென்னாவும் தேங்காய் சட்னியும் வைத்தார்கள். எப்பதாண்டா சோற போடுவீங்க? மறுபடியும் பெருசு கத்தியது. சார், தோசையும் சப்பாத்தி வந்துகிட்டே இருக்கு, அது வரைக்கும் அப்பளம் சாப்பிட்றீங்களா? அப்பளம் வைத்திருந்தவனை நக்கல் செய்கிறானா இல்லை மனதில் இருந்துதான் கேட்கிறானா போன்ற ஆராய்ச்சிகளில் இறங்கி என் பசி அனுமதிக்கவில்லை. இதோ வருகிறது, அதோ வருகிறது என்று அவர்கள் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தார்கள். சப்பாத்தியும் தோசையும் வந்தே விட்டது. படுபாவிகள் எதிர் வரிசையில் வைக்க ஆரம்பித்தார்கள். எனது இடத்திற்கு வரும்பொழுது தோசை தீர்ந்து விட்டது. ஒரே ஒரு சப்பாத்தி வைத்தான். தம்பி, தோசை வரல. சார், நான் சப்பாத்தி வைக்கிற ஆளு சார். தெரியும்பா, அவர்கிட்ட சொல்ல முடியாதா? உள்ள இருப்பான் சார், போனதும் சொல்றேன். அவர் பெரிய மீட்டிங்ல இருக்காரு போல, இப்ப பார்க்க முடியாது என்ற தோணியில் அவன் சொன்னான். அதற்குள் சாப்பாடு வைக்கவும் ஆரம்பித்தார்கள். பாஸ், ஒரு கரண்டி வைங்க, சாப்பிட்டுட்டு பிறகு வாங்கிக்கிறேன். எனக்கு இலையில டிராஃபிக் ஜாம் ஆனா பிடிக்காது என்பதால் அப்படி சொன்னேன். தம்பி, அதெல்லாம் வேலைக்காகாது, இப்பவே மொத்தமா வாங்கிக்கங்க, அப்புறம் இவங்களை பிடிக்கவே முடியாது, பக்கத்தில் இருந்த அனுபவஸ்தர் கூறினார். அவர் கூறியபடியே மொத்தமாக வாங்கி சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோருக்கு என நான்கு பாகங்களாக பிரித்து வைத்தேன். எனக்கு பின்னால் வெயிட்டிங்கில் இருப்ப இருந்தவர்கள் அருகில் இருந்தவர்களிடம் ஏதோ சொல்லி சிரித்தார்கள். அநேகமாக டாப் ஆங்கிளில் எனது இலையில் நான்கு மலை சிகரங்கள் தெரிந்திருக்க வேண்டும் அவர்களுக்கு. சாம்பார் வாளியை பின்னாலே ரசம் வாளியும் வந்தது. இப்படி வந்தா ஒன்னு சேர்ந்து ஒன்னா சேர்ந்து வரீங்க, இல்லைன்னா ஆளே காணோம் போயிடுறீங்க. சாம்பாரை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள எப்படிப்பா ரசம் சாப்பிட்றது? சாப்பிடலாம் சாப்பிடலாம், எவனோ பின்னாடி இருந்து குடல் கொடுத்தான். திரும்பி பார்த்தேன், யாரும் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. தம்பி, புரியாத ஆளா இருக்கீங்களே, ரசத்தை இப்பவே வாங்கி வச்சுக்கோங்க, அனுபவஸ்தர் வலியுறுத்தினார். ரசத்துக்கு என குழி வைத்து குன்றில் ஒரு குழியை வெட்டி ரசத்தை அதில் ஊற்றச் சொன்னேன். வத்த குழம்பு இல்லையா? வரும் சார், ஏன் பறக்கிறீங்க என்று கழுத்து வரை வந்து வந்த வார்த்தை நல்ல வேளை முழங்கிவிட்டான். தம்பி, உங்க ரசம் நம்ம இலைக்கு வருது பாருங்க. அருகில் இருந்தவர் சிரித்தபடி கூறினாலும் அது சிரிப்பதற்காக கூறியது அல்ல. இதற்கு உடனடியாக ஆக்ஷனில் இறங்கியாக வேண்டும். மோர் குன்றியில் இருந்து மொத்தமாக சோற்றை அள்ளி ரசம் லீக் ஆகும் இடத்தை சுற்றி ஒரு டேம் கட்டினேன். அவருக்கு பரம திருப்தி.
அடுத்து திடீரென்று காப்பியும் வைத்தார்கள். இன்னும் ரசத்தை கூட தாண்டலையே, அதுக்குள்ள காப்பி வச்சா என்ன அர்த்தம்? சீக்கிரம் முடிச்சிட்டு எந்திரிக்கலான்னு அர்த்தம். மீண்டும் அதே குரல் பின்னாலிருந்து கேட்டது. காஃபி ஆறி போய் குடிப்பதும் குப்பையில் வீசுவதும் ஒன்று. காப்பியை இழக்க என் மனமில்லை. நான் ரசத்தை சாப்பிட்டு கொண்டே நடுநடுவே காஃபியையும் ஒரு சிப் இழுத்து கொண்டேன். புது காம்பினேஷன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மக்கா. இவன் இப்போதைக்கு முடிக்க மாட்டான் மாப்ள, வா அந்த லைனுக்கு போவோம். அந்த இரண்டு பேர் இறுதியாக என்னிடம் தோற்று வெளியேறினார்கள். அடுத்து மோர் வந்தது. வாங்கி பிசைய ஆரம்பித்தேன். என் வரிசையில் இருந்தவர்கள் ஒவ்வொருவராக இலையை மூடி எழ ஆரம்பித்தார்கள். இறுதியாக எனக்கு மிகவும் பிடித்த வத்த குழம்பும் வந்தது. இப்போது அநேகமாக அனைவருமே எழுந்து விட்டனர். என் அருகில் அனைவருமே புதுமுகங்கள். ஆயம்மா பேப்பர் ரோலை சுருட்டி கொண்டே வந்தார். பாதி கொண்டுதான் நான் முடித்திருந்தேன். என் அருகில் வந்ததுமே பரவாயில்ல முடிங்க சார் என்று கருணை கூர்ந்தார். பரீட்சை ஹாலில் கராராக பேப்பரை பிடுங்கும் ஆசிரியர்கள் பெருமக்களே, ஆயாமாவை பார்த்து கொஞ்சம் படித்துக் கொள்ளுங்கள். வரிசையில் அமர்ந்திருந்த புதுமுகங்கள் அனைவருமே என்னை குரூராக பார்க்க ஆரம்பித்தனர். எனக்கு வெட்கமாக போய்விட்டது. மீதமிருக்கும் வத்த குழம்பு குற்றை பிரிய மனமில்லாமல் வாழைப்பழத்தை மேல் ஜோப்பில் போட்டுக்கொண்டு இலையை மூடிவிட்டு ஒரு கையில் ஐஸ்கிரீம் மறு கையில் ஜாங்கிரியுடன் நான் எழ முற்பட்ட போதுதான், சார் இங்க யாருக்கோ தோசை வரலையாமே, உங்களுக்கா என்று ஒரு குரல் உசுப்பேத்தியது. திரும்பி அமர்ந்தால் அடிவிழும் என்று தெரிந்ததால் நான் இல்லப்பா என்று கூறிவிட்டு கை கழுவச் சென்றேன். நிம்மதியா திங்க விட மாட்டானுங்க. உண்மையிலேயே பெரும்பாலான கல்யாண ரிசப்ஷன்ல இதுதான் நடக்குது. உணவு வீணடிக்கப்படுகிறது. இந்த ஃபேஸ்புக் பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.